இது எப்படின்னா, நானும் ஐயாவும் ஒரு இடத்துக்கு போனோமா.
ம். சரி, யார்கிட்ட போனீங்க?
யார்கிட்ட போனோம்? இந்த நாராயணங்கிறான் பாரு, நாராயணா, அவன்கிட்ட அவனை தேடின்னு போலான்னு போனோமா.
ஆமா. ம்.
உங்ககிட்ட ஐயா விட பெற்றுன்னு போனோமா.
ஆமா.
போன உடனே இந்த நாராயணனை பிடிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் ஃபர்ஸ்ட் பூமாதேவியை பார்த்துட்டோம்மா.
அடப்பாவி, இந்த பூமி பாரத்தை தாங்கக்கூடிய அந்த பூமாதேவி தேவியா பார்த்தீங்க?
ஆமா, இந்த பூலோகத்தை சுமக்கிறா பாரு, பூலோகத்தை சுமக்கிறா பாரு, அவளை சும்மா விடுவோமா நாங்க?
ஏய், வேற யார்கிட்ட வேணாலும் பேசு. அவளா உன் வீட்டுல வேலைக்காரியா?
அதான் சரி வா, பூமாதேவியை விடுவோமா நாங்க சும்மா? ஐயா அவளை போட்டு அடிச்சு நாங்கள் நாறு மாட்டை கிழிக்கிற மாதிரி அவளை கீசின்னு இருந்தோம்.
நாரு மட்ட ஏன்னா உன் பொண்டாட்டி பாரு.
கிழிக்கிற மாதிரி அவளை கீசின்னு வந்தோம். ஏம்மா ஐயா நானும் அடிச்சுன்னு இருந்தோம் அந்த மாதிரி.
இப்படி வாடா இப்படி.
ஐயா நானும்
டேய், இந்த பூமி பாரத்தை சுமக்கூடிய பூமாதேவி அம்மாடாவ நமக்கெல்லாம் தாய், மரியாதை கொடுத்து பேசு.
அவளை தான் போட்டு அடிச்சு. உனக்கும் தாய் எனக்கும் தாயா?
ஆமாண்டா.
அப்போ நீ நானும் அண்ணன் தங்கச்சியா? சரி விடு, அந்த கதை வேணாம். நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுன்னு இருந்தோம். அடிச்சுக்கினே இருக்கும்போது ஐயாவுக்கு ஆத்திரம் கிளம்பி போச்சு. சரி பொம்பளை பாவம் பொல்லாத்து, அதனால நான் உன்னை அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஐயா விட்டாரு. அம்மா ஐயா அவளை கேட்டார், என்னன்னு கேட்டாரு, உன்னை நான் அடிக்காம விட்டுறேன், உன் வீட்டுக்காரன் இருக்கிற இடத்த நீ சொல்லிட்டு.
சரி, என்னன்னு?
அவ கொஞ்சம் மதம் கொண்டு போன பொழுது அம்மா
டேய், தனக்கு என்னதான் ஆபத்து வந்தாலும் தாலி கட்டிய கணவர் எங்க இருக்கிறார் என்று எந்த மனைவியும் சொல்ல மாட்டான்.
ம் ஆ ஆ சொல்லவே இல்லை. அதே மாரி அவ ஓட அவளை தேடி நாங்க ஓட, அவ ஓட அவளை ஓட, நாங்க ஓட நாங்க ஓட, அவ முன்னாடி ஓட நாங்க அவ பின்னாடி ஓட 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 அப்படி ஐயோ ஓடினே இருந்தோம்.
சரி, என்னடா சொல்ற? ஓஹோ, வெறும் ஓடக்கரையா தான் இருந்தது.
அவளை தேடின்னு ஓடிங்க வந்தோம்,
ஓ, பின்தொடர்ந்தே போய் கொண்டிருந்தீங்க.
போயினே இருந்தோம்.
சரி.
இவ போற இடம் எங்க இருக்கும், இவ ஓடுறாளே எப்படியும் இவ காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்காரங்கிட்ட தான் ஓடுவான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரனை நாங்க போய் கண்டுபிடிக்க அவன் அங்க உக்காந்துங்கிறான்.
ம். ம். சரி.
ஆனா அவன் தான் நாராயணன் எங்களுக்கு தெரியாது.
ஓஹோ, எங்க உட்கார்ந்திருந்தாரு?
நான் எவனோ சரக்கு அடிச்சு தான் உக்காந்துங்கிறான் பழுதுன்னு நாங்க நினைச்சுக்கிறோம்.
அடப்பாடு பாவி, ஏண்டா காக்கக்கூடிய கடவுளா சரக்கு அடிச்சுட்டு உட்காந்துங்கிறாரு?
ஆமா அம்மா, ஐயோ நாங்க அப்படித்தான் நினைச்சுக்கணும். அவன் உட்காந்து இந்த ஸ்டைல் அது மாதிரி இருந்தான். அவன் ஒரு பாட்டு பாடி வந்தான் பாரு, அப்படியே அப்படியே ஆடிக்கின்னு.
என்ன பாட்டு?
அது ஒரு பாட்டு பாடினான் அந்த நேரத்துல, அந்த நேரத்துல பாடினான்.
என்ன பாட்டு? ம்.
அதெல்லாம் இப்ப வராது.
சரி.
நான் தானடா அந்த நாராயணனை காக்க வந்தவன்டா அப்படின்னா
காக்க வந்தவனா? அதுவும் நாராயணா அவரே காத்துக்கிறாராம்.
அப்படின்னு பாடினான். அம்மா அவன் அப்படியே கோட்டை அடிச்சுட்டு சோனி வந்த மாதிரி சோனான் பாரு. எங்களுக்கு அவன் தான் நாராயணன் சந்தேகம் வந்து போச்சு.
டேய், கடவுள்லாம் கண்ணிலிருந்து பார்த்தாங்கன்னா இப்படி எல்லாம் நீ பேசவே மாட்ட.
கேளு அம்மா, அவன் தான் நாராயணன் எங்களுக்கு சந்தேகம் வந்து போச்சு.
என்னடா
நீ யாரான்னு கேட்கும் போது நான் தான் நாராயணன் சொன்னான் பாரு.
சந்தேகம் வந்துடுச்சு? ம்.
ஐயா தேடி போன ஆள் கேட்டுட்டான்.
ம்.
ஐயோ ஐயோ அம்மா, அதுக்கு அப்புறம் தான் இருக்குதே விஷயம்.
என்னடா ஆச்சு?
ஐயா அவன் அடிக்க, அவன் ஐயா அடிக்க, ஐயா அவன் அடிக்க, ஐயா அவன் அடிக்க.
டேய், என் கணவர் யாரு?
யாரு?
எப்படியாப்பட்டவரு?
ம் வீராஜ் சூத்து வட்டி பேரன் உங்க வீட்டுக்காரு.
வீராதி வீரன், சூராதி சூரண்டா. என் கணவர்
ஐயோ அம்மா, மாத்தி மாத்தி அடிச்சுன்னு
ஏ கணவர் எதிரில் யாரும் நிக்கவே முடியாது, கை நீட்டி பேசவும் முடியாது.
நிக்கவே முடியாது முடியாது.
அப்படியாப்பட்ட வீரன்டா என் கணவரு.
ஆமா அம்மா.
டே, அவரை கணவரா அடைஞ்சதுக்கு நான் 7 7 புண்ணியம் செய்திருக்க வேண்டும் ஜென்மத்திற்கு.
ம் ம். ஐயோ அவரு கணவரை அஞ்சதுக்கு நீ யாருக்கெல்லாம் புண்ணிய தானம் கொடுத்துட்டு வந்தியோ?
புண்ணியதானமா?
புண்ணிய தானமா புண்ணியமா?
7 7 ஜென்மத்திற்குரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ஆ அதான் அதான் அதான். அந்த மாரி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுனே இருந்தாங்க அம்மா.
சரி,
இந்த நேரம் பார்த்து ஐஸ்காரன் ஒருத்தன் ஐஸ் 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 ஐஸ்ன்னு வித்துனே போனான்.
ஐசா
எனக்கு உடனே சப்புன்னு ஆசை வந்துச்சு. நான் விடுவேனா? நீங்க சண்டை போட்டுனே இருக்கணும் போய் கொஞ்ச நேரம் சப்பிட்டு வந்து பார்க்குறேன், திருப்பி நான் அடிச்சுனே இருக்கிறாங்க.
என்னதான்டா சொல்ற?
ஐயோ திருப்பி அடிச்சுன்னு இருக்கிறாங்கன்னு பார்த்துன்னு.
ஐஸ் சாப்பிட்ட நீ, அது ஏன் இவ்வளவு கேவலமா சொல்ற?
ஆமா ஐஸ் ஆட்டு வந்தேன், பார்த்தா அடிச்சுனே தாங்கிறாங்க.
ஓஹோ, ஆ
சரி இவங்க சண்டை ஓயாது பழுதுன்னு ஐஸ் சப்புன்னு இதுக்கு எனக்கு ஒண்ணுக்கு வந்துச்சு அம்மா.
அப்ப மீதி கதை ஆரம்பிக்காத.
நான் போய் ஒண்ணுக்கு விட்டுன்னு இருக்கலான்னு இருக்கிறதுக்குள்ள அவனை கேளு மீதி.
ஏண்டா யாருக்கிட்ட?
அவங்ககிட்ட தான் விட்டோம்.
இவர்கிட்டயா?
ஆமா
அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கம்மா.
ஏ கணவரை பாத்தீங்களா?
கணவரியா?
ஏ கணவர் யார் என்று தெரியுமா?
எனக்கு தெரியாதும்மா.
கணவரே யார் என்று தெரியாதா?
அவன் தெரியாதுன்னு சொல்லுவான்னு தான் நான் ஒண்ணுக்கு விட்டேன் பாரு. அந்த விட்டதுல இருந்து திருப்பி வந்துட்டேன். நான் விட்டுட்டு வந்து பார்த்தாலும் திருப்பி தான் அடிச்சுட்டே இருக்கிறானுங்க அம்மா. கொஞ்ச நேரம் தொண்டே ஆற போட விட மாட்டானுங்க பாரு. அவன் எந்த பார்த்துன்னு தான் தானா அங்க போட்டு நைட்டிங்கிறான். அப்புறம் எங்க அதெல்லாம் கவனிப்பான். என்ன பண்ண இதே மாதிரி அடிச்சுனே இருந்தாங்க பாரு. ஒரே கருந்தூள் செந்தூள் பறக்குது அம்மா.
கரிங்கல்லு செங்கல்லு. ஓஹோ,
கருங்கோலும் செங்கோலும் போடு. ஐயா என்ன பண்ணாரு, ஏறி போய் ஒரு அண்டர்டேக்கர் சாட்டு ஒண்ணு வச்சாரு.
அடப்பாவி.
கேளா
டேய், என் கணவரை பத்தி அவ அப்பயாவது நீ தெரிஞ்சுக்கணும் இருக்கணும்.
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாண்டா, என் கணவர் எப்படியாப்பட்டவன் தெரிஞ்சுக்கிட்டயா?
ஐயா அந்த அண்டர்டேக்கர் சாட்டு அடிச்ச உடனே அவரு அப்படியே ட்ரிபிள் கேஜ் மடக்கி போட்டுன்னு உயிர மாதிரி போய் உயிராரு அவரு.
யாரு யாரு?
அந்த நாராயணா நாராயணா ஐயோ நாராயணனுக்கு வெறி வந்துச்சு அம்மா.
நாராயண சுவாமி. ஆஹா, என்னடா பண்ணாரு?
அப்படியே ரேம்போ ஸ்டுடியோ பல்ட்டி அடிச்சுன்னு வருவான் பாரு, அந்த மாதிரி அடிச்சுன்னு வந்து அப்படியே நெஞ்சில் ஒரு உதவி விட்டாரா. இவரு என்ன பண்றாரு, இவரு மடிக்கணும் போய் உயிராரு அம்மா. ஐயோ ஏன் கேக்குற இந்த மாரி அடிச்சுக்கணும் மாஞ்சினே இருக்கும் போது ஐயா என்ன பண்ணாரு, இவங்ககிட்ட உதவ வாங்குறதுக்கு நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு எங்களை இது கோத்து விட்டாரு. எங்களாலையும் உதவ வாங்க முடியல. சரி இது ஒன்றும் சரிப்பட்டு வராது போலதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஐயா எங்களை ஒரு கோட்டை கட்ட சொன்னார்.
என்ன பண்ணீங்க? என்னடா கோட்டை?
பீ கோட்டை, பீ கோட்டை.
அறிவு கட்ட நாய, நரகல் கோட்டை.
அந்த கோட்டை தான். நாத்தம் இருக்கிற இடத்துக்கு நாராயணன் வரமாட்டான்னு சொல்லிட்டு
நாத்தடிக்கிற இடத்துல நாராயணசாமி வரமாட்டார்
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் பாரு. நாங்க கோட்டையை கட்டி வெளியே உக்காந்து இந்த அம்மா இந்த நாராயண வரமாட்டான் இல்லையாச்சோ.
சரி.
நாராயண பண்ணி ஒரு ஏத்துட்டு வந்து ஐயாவை கொண்டு போட்டாங்க.